நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே நிற்கன்னு பார்த்தீங்கன்னா உடன்குடி பஸ் ஸ்டாண்டு, அது தாண்டி வடக்கு காலங்குடியிருப்பு போகிறதுல குரு சிக்கன் ஸ்டால், குரு மீன் ஸ்டால். இங்கே வந்தீங்கன்னா பார்த்துக்காங்க, உங்களுக்கு எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, மீனை எப்படி சுரண்டுறா பார்த்தீங்களா? ஜம்முன்னு சுரண்டிடுவான். சுரண்டி க்ளீனாக வெட்டி உங்களுக்கு பங்கு வச்சு தந்துடுவான். வந்து வாங்கிக்காங்க, பார்த்துக்காங்க. ஆனால் இப்போ கடல்லே மீன் இல்லை. ஆனால் இந்த கடையில் மீன் எப்போதும் இருக்கும். நீங்கள் வந்தால் வாங்கிக்கிடலாம். சால மீன் இருக்குது, வாழை மீன் இருக்குது, பண்ணா மீன் இருக்குது, பாறை மீன் இருக்குது. வேறு இது என்னது? மாவளையா?
மாவுளா
இது மாவளை மீன் பார்த்தாங்க. கிலோ நானூறுரூவா தான். நீங்கள் எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கிடலாம். இது என்ன மீன்?
குருவலை
குருவாலை. பார்த்தீங்களா, இந்த மீன் சொல்கிறாங்களா, குருவாலை மீன். இது நானூறுரூவா தான் கிலோ. நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இறால் இருக்குது, என்ன இருக்குது இறால். சரி நண்பர்களே, எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்காங்க. சிக்கனும் இருக்குது, சிக்கன் வந்தாலும் வாங்கிக்காங்க. ரேட்டு சௌகரியமாக இருக்கும். வந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்காங்க. உடன்குடியில் இருக்குது இந்த கடை. பஸ் ஸ்டாண்டுக்கு இந்த பக்கமாக இருக்குது. வடக்கு காலங்குடியிருப்பு போகிற பாதையில் பார்த்துக்காங்க. ஓனர் இவர் தான். என்ன ஆமாம், நாங்களாம் வாங்க வந்திருக்கோம். எனக்கு மருமகன் தான் அவன். அதனால் நீங்கள் வந்து வாங்கிக்காங்க. சரியா? பாய் நண்பர்களே. பாய் சொல்லிடுங்க தம்பி, பாய் சொல்லிடு. மீனுக்கிட்டே சொல்லிட்டு இருக்கியா? ஒரு பாய் சொல்லு. வெட்டிட்டு இருக்கியா? சரி ரைட்டு. அவன் வந்து பிஸிலையாக இருக்கான், அதனால் பாய் சொல்ல மாட்டான். சரி, நானே பாய் சொல்லிக்கிறேன். பாய்.